BishopThatha எனக்கு ஒரு டவுட்டு.
ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு குடில்ல யார ரொம்ப பிடிக்கும்?
எனக்கு இடையர்களை தான் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா வானதூதர்கள் குழந்தை இயேசு பிறந்ததை ஃபர்ஸ்ட் அவங்ககிட்ட தான் சொன்னாங்க.
எனக்கு மூன்று அரசர்களை தான் ரொம்ப பிடிக்கும்.
ஓ, மூ
எனக்கும் அவங்கள தான் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவங்களுக்கு தானே ஸ்டார்ஸ் வழிகாட்டுனுச்சு.
பாருங்க, மூன்று அரசர்கள் அங்க பாக்குறோம். குழந்தை இயேசு, இடையர்கள் அங்க வர்றாங்க. இன்னும் ஒரு சில மனுஷங்களும் அங்க வந்திருப்பாங்க. ஆடு மாடெல்லாம் வந்துச்சு அப்படின்னு சொல்லி அதெல்லாம் விட்டு இந்த உங்களுக்கு அதிகமா இதுல பிடிக்கிறது எது?
எங்களுக்கு மூன்று அரசர்களை தான் ரொம்ப பிடிக்கும்.
மூன்று அரசர்கள் தான் ரொம்ப பிடிக்கும்.
மூன்று அரசர்கள் தானா? ஏன்
ஏன்னா மூன்று அரசர்களே வந்து வழிபடுறாங்கன்னா இயேசு எவ்வளோ பெரியவரா இருந்திருப்பாரு. அப்ப இயேசுவும் ஒரு அரசரோ? என்ன, இயேசு அரசரா?
பிள்ளைகளா, நீங்க சொன்னது ரொம்ப ரொம்ப சரியானது. ஏன்னா இயேசு பிறக்கிறதுக்கு பல வருஷங்களுக்கு முன்னாலேயே வரப்போகிற மெசியா ஒரு அரசராக இருப்பார் அப்படின்னு சொல்லி இறைவாக்கினர் சொல்லிட்டு வந்தாங்க. அதுலயும் எரேமியா இறைவாக்கினர் சொன்ன ஒரு அழகான வாக்கியம் இருக்கு, கொஞ்சம் படிச்சு காட்டுறியா?
அவர் வரும் காலத்தில் தாவீதுக்கு ஒரு நீதியுள்ள தளிர் தோன்றும். அவர் அரசராய் ஆட்சி செய்வார், ஞானமுடன் செயல்படுவார். அவர் ஆட்சியில் நீதியும் நேர்மையும் செழித்தோங்கும்.
அப்போ இந்த இறைவாக்கு பகுதியில வரப்போகிற என்ன இருப்பாரு, எப்படி இருப்பாருன்னு சொல்லப்படுகிறது?
அரசரா இருப்பாரு.
அரசராய் இருப்பார், அவர் ஆட்சி செய்வார். யூதர்கள் தங்களுக்கென்று ஒரு அரசர் வேண்டும் என்று கடவுள்கிட்ட கேட்டாங்க. தொடக்கத்துல கடவுள் வந்து சவுல் அப்படின்னு ஒரு அரசரை கொடுத்தாரு. அப்புறம் தாவீது அப்படின்னு சொல்லி அவங்க வழி தோன்றல அப்படியே அரசர்கள் வந்துட்டே இருந்தாங்க. இடையில வந்து பக பகைவரை வந்து இந்த யூதர்கள் எல்லாம் நாடு கடத்திட்டு எல்லாம் போயிட்டு பிற்பாடு மீதி இருக்கிறவங்க நமக்கு ஒரு அரசர் கிடைக்க மாட்டாங்களா, நமக்கு ஒரு அரசர் வரமாட்டாரா அப்படின்னு சொல்லி ஏங்கிட்டு இருந்தாங்க. அந்த சமயத்தில் தான் எரேமியா வரப்போகின்ற அரசர் இப்படி இருப்பாரு, அவருடைய காலத்துல அந்த எதிர்பார்க்கப்பட்ட அந்த அரசர் தான் இயேசு. உம் நம்ம குடியில பாக்குற அந்த இயேசு குழந்தை ஆஹ் கடவுளுடைய மகன். அதே சமயத்துல அவர் யூதர்களின் அரசர், இஸ்ராயலின் அரசர். அவர் அரசர்னு சொல்லி நம்ம எங்கேயாவது இந்த நிகழ்ச்சிகள்ல பாக்குறோமா? மூன்று அரசர் போய் ஏரோது கிட்ட கேக்குறாங்கல்ல, என்னன்னு கேக்குறாங்க? இங்கே ஒரு அரசர் பிறந்திருக்கிறாரே, அவர் எங்கே?
பாருங்க, இப்ப அரசர்ன்றதை அவங்க ஏத்துக்கிறாங்க. அதே போல பிலாத்து முன்னால இயேசு நிக்கிறார் அவருடைய தீர்ப்பு பெறுவதற்காக. நீ அரசனா அப்படின்னு பிலாத்து கேட்கிறான். அப்போ அவரு என்ன சொல்றாரு? ஆமா, நீயே சொல்லிட்டியே என் அரசு எப்படி இருக்கும்னு சொல்லி, அமைதியின் அரசு அப்படின்னு அந்த விளக்கங்கள்லாம் சொல்றாரு. இப்ப நாம அந்த இயேசுனுடைய அரசுக்கு குடிமக்கள் ஆகணும் இல்லையா?
ஆமா.
அப்ப என்ன பண்ணணும்? இப்ப இந்திய நாட்டுக்கு குடிமக்கள் ஆகணும் அப்படின்னா ஆதார் கார்டு வேணும். அப்போ இயேசுடைய குடிமக்கள் நாம ஆகணும், இயேசு அரசனுடைய குடிமக்களாக நாம மாறணும்னா என்ன வேணும்? அன்பு வேணும், நீதி வேணும், உண்மை வேணும், தியாகம் வேணும். இந்த நாளே நாம வாழ்ந்து காட்டிட்டா நாம் யாருடைய அரசுல இருக்கிறோம்?
இயேசுவோட அரசுல.
அப்ப இயேசுனுடைய அரசனுடைய குடிமக்களா இருக்கலாமா?
இருக்கலாம் தாத்தா.
BishopThatha எனக்கு ஒரு டவுட்டு.